Praise the Lord. கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு பேசுகிற வார்த்தை எரேமியா 33:3, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். ஆமாங்க, இன்றைய நாள் கூட இதை பார்க்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை பார்த்து ஏசப்பா சொல்றாங்க, நீங்க நினைத்து கூட பார்க்க முடியாத அளவில் பெரிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் உனக்கு நான் வைத்திருக்கிறேன் மகளே அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுக்குள்ள எவ்வளோ போராட்டம் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், அநேக காரியம் நம்மளுக்கு நடக்காம இருக்கலாம். பாருங்க, என்னென்ன ஆசீர்வாதம் நீங்க நினைச்சிருக்கலாம். குழந்தை ஆசீர்வாதம், வியாபார ஆசீர்வாதம், வேலை ஆசீர்வாதம், குடும்பத்துல பிரிவினை, அவங்க எல்லாம் சேரணும்னு சொல்ற அந்த ஆசீர்வாதம், வீடு ஆசீர்வாதம், இடம் வாங்குற ஆசீர்வாதம், இப்படிப்பட்டதெல்லாம் நீங்க பிரயாசப்பட்டு ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கலாம். அது கிடைக்காம கூட இருக்கலாம். ஆனா இந்த நாள் நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுல, எதிர்பார்க்க முடியாத இடத்துல, எதிர்பார்க்காத ஆட்கள் இடத்துல இருந்து ஏசப்பா உங்களுக்கு அந்த அற்புதத்தையும் அடையாளத்தையும் அந்த ஆசீர்வாதத்தையும் நீங்க முடியாத செல்வத்தையும் ஏசப்பா கொடுப்பாங்க. அது அந்த காரியம் எல்லாமே நம்மளுக்கு கைகூடி வரணும், அது முழுமையாக நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதற்கு நீங்க முதலாவது செய்ய வேண்டியது என்னன்னா, ஏசப்பாவோட பாதத்தை நீங்க விடாம கட்டி அணைத்து கொள்ளணும். முதலாவது அவர் எங்கேயுமே நம்ம போக விடக்கூடாது. நம்மளை விட்டு பிரியாத நல்ல நேசரா இருக்கிறாரு. அவர் நம்மளை விட்டு எப்பயும் பிரிய மாட்டாருங்க. நம்ம தாங்க அவரை விட்டு நம்ம பிரிஞ்சு இருக்கிறோம். நம்ம எப்பயுமே அவரை பிரியாத அவர்கிட்டே நம்ம ஒன்றோடு ஒன்றாக உண்மையா நம்ம இருக்கும் போது ஏசப்பா நம்மளை எப்பயுமே ஆசீர்வாதமா வைப்பாங்க. நம்மளை கொடுத்த ஊழியமா இருக்கட்டும், சபை கூடுதலா இருக்கட்டும், எதையுமே விட்டு விடாத படிக்கு நம்ம உண்மையாகவும் உத்தமமாகவும் கலந்து கொள்ளணும். அது போல உங்களிடம் இருக்கிற ஆதியில இருந்த அன்பை நீங்க விட்டு விடாத படிக்கு அந்த உற்சாகம் பாருங்க. நீங்க ரட்சிக்கப்பட்ட அந்த நாள்ல இருந்து நீங்க எவ்வளவு உற்சாகமா இருந்திருப்பீங்க, விசுவாசமா இருந்திருப்பீங்க. என் ஏசப்பா கண்டிப்பா எனக்கு செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு உற்சாகமா இருந்திருப்பீங்க. அந்த நாளை நீங்க நினைவு கூர்ந்து இன்றைய நாள்ல இருந்து அந்த உற்சாகத்தோட அந்த விசுவாசத்தோட நீங்க இருக்கணும். அது போல ஏசப்பா உங்களோட ஜெபங்களை எல்லாம் கேட்க அவர் வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா அவர் சொன்னதை செய்யும் அளவு கைவிடாத தேவனா இருக்கிறாரு. நீங்க அது போல அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை எல்லாமே சொல்லி சொல்லி ஜெபிக்கும் பொழுது ஏசப்பா நல்ல ஒரு விடுதலையும் அற்புதத்தையும் தருவாரு. அது மட்டும் இல்லாம உங்களை சத்துரு ஆளாத படிக்கு, இந்த பிரபஞ்சத்தின் பிசாசு நம்மளை ஆளாத படிக்கு நம்மளை நம்ம காத்து கொள்ளணும். நம்ம சுயத்தை நம்ம காத்து கொள்ளணும். உலக இச்சைக்கு இடம் கொடுக்காம ஏசப்பாவை எப்பொழுதும் நோக்கி அவருடைய சமூகத்துல நம்ம அமர்ந்திருக்கோம்னா கண்டிப்பா ஏசப்பா நம்மளை ஆசீர்வதிப்பாங்க. இந்த வீடியோ கூட உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நாங்க விசுவாசிக்கிறோம். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இன்னும் அநேகமா இதுல நீங்க ஜெபிப்பீங்க, நீங்க விசுவாசமா இருப்பீங்கன்னா அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏசப்பா உங்களை கண்டிப்பா ஆசீர்வதிப்பாங்க. ஆமேன்.